முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணார் பெருமகனே கணபதியே அன்னையின் புதல்வனே அங்காள பரமேஸ்வரியின் புகழினை உரைக்கின்றேன். என் நாவில் வந்து அமர்ந்திட வருவாய் கணபதியே. இருகரம் குவித்து வணங்கிட வந்தோம் இணையிலாதொரு அங்காள தேவியளே. ஈசனின் துணையே பரிவுடையவளே பதமலர் நல்கும் தூயவளே. அருவியைப் போலே அன்பினை வழங்கும் அங்காள தேவி தாயவளே. கருணையின் கடலே காத்திடும் திருவே கனிந்தருள் செய்வாய் செங்காளியே. மேல்மலையனூரிலே சூலம் கொண்டு செவ்விழிகளுடன் காட்சி தரும் அங்காளத்தாயவளே. எங்கள் குலத்தை என் திசை போற்றிட என்றும் நல்வழி காட்டிடுவாய். மங்கையர் நெஞ்சமது பொங்கிட வேண்டி மங்களம் செய்திடும் ரூபிணியே. கருணையின் கடலே காத்திடும் திருவே கனிந்தருள் செய்வாய் தேவி அங்காள பரமேஸ்வரி. உந்தன் சினமதை தணிக்க சிவபெருமான் எண்ணினரே. எங்கள் வாழ்வினை என்றென்றும் வளம் கொழிக்க வருவாய் அங்காள பரமேஸ்வரி. சாந்தம் நிலவிட செய்தனரே. எங்கள் வாழ்வில் ஒளிவிளக்காய் வந்தவளே.